அனைவருக்கும் ஆஸ்க் விஜி சேனல் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோன்னா, பெற்றோர்கள் தாங்க தனியாகவே குழந்தைங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணாமல் எடுக்கிற முடிவுகள் குழந்தைங்களை எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். நம்ம அந்த டாபிக் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு இன்சிடெண்ட்டை வந்து நான் சொல்கிறேன். பிரியான்ற பொண்ணு ஃபிஃப்த்துலேருந்து சிக்ஸ்த்துக்கு போகிறா. ஃபிஃப்த்து அவள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு ஸ்கூலில் படிக்கிறா. ஒரு சின்ன ஸ்கூல், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அவளுக்கு, டீச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப அன்பாக இருக்காங்க. வீட்டு பக்கத்துலேயே இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்துடுவா, காலையில் லேட்டாக தான் போகிறா. திடீர்னு என்னாச்சுன்னா அவங்க அம்மாவுக்கு நம்ம குழந்தைய பெரிய ஸ்கூலில் படிக்க வைக்கலாம் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு உருவாயிடுச்சு. என்ன பண்ணிட்டாங்க, அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தைங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணாமல் அவங்க போய் அட்மிஷனும் சிக்ஸ்த்துக்கு போட்டுட்டு வந்துட்டாங்க. பிரியா கிட்ட வந்து அந்த விஷயத்த சொல்கிறாங்க, நாளைக்கு உனக்கு அந்த ஸ்கூலில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது, ஸோ நீ அதுக்கு கலந்துக்கணும், நிறைய படித்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பிரியாவுக்கோ பெரிய ஸ்கூலுக்கு தூரமாக இருக்குது, அந்த ஸ்கூலுக்கு போகிறதுல விருப்பம் இல்லை. பிரியா என்ன சொல்கிறாங்கன்னா அம்மா கிட்ட, அம்மா எனக்கு அந்த ஸ்கூல் பிடிக்கலம்மா, எனக்கு வேண்டாம்மா, நம்ம வீட்டிலேருந்து ரொம்ப தூரமாக இருக்குது, நான் அந்த ஸ்கூலுக்கு போயிட்டேன்னா நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவேன், என்னோடய டீச்சர்ஸ் எல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன், சாயந்தரம் வீட்டுக்கு வர்றதுக்கெல்லாம் லேட் ஆகிடும்மா, நான் இங்கேயே படிக்கிறேனே ப்ளீஸ்மா அப்படின்னு அந்த பாப்பா கெஞ்சிரா. அம்மா சொல்கிறாங்க, நாங்கள் அந்த ஸ்கூல் போய் பார்த்துட்டு வந்தோம், எவ்வளோ பெரிய ஸ்கூல் தெரியுமா அது, நீ அங்கே தான் படிக்கணும், நீ அங்கே படித்தாதான் எங்களுக்கு சொந்தக்காரவங்க முன்னாடி கௌரவமாக இருக்கும், கடனை வாங்கியாவது நாங்கள் உன்னை அந்த ஸ்கூலில் தான் படிக்க வைப்போம் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. அதையும் தாண்டி அந்த ஸ்கூலில் நிறைய எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் இருக்குது, ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் கூட இருக்குது, சாயந்தரம் ஆறரை வரைக்கும் அங்கேயே டியூஷன் எடுக்கிறாங்க, ஸோ நீ அங்கே தான் படிக்கணும் அப்படின்னு அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அந்த பாப்பா அழுதுகிட்டே போய் அவங்க அப்பா கிட்ட கேட்குறாங்க, அப்பா நீயாவது என்னை புரிஞ்சுக்கோ ஏன்பா, ப்ளீஸ் எனக்கு அந்த ஸ்கூல் வேண்டாம்ப்பா, நான் இங்கேயே படிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா என்ன டென்ஷனில் இருந்தாரோ தெரியல, ரொம்ப கோவமாக பேசிட்டாரு. அதான் உங்கள் அம்மா சொல்லிட்டாங்கல்ல, நீ ஏன் திரும்ப திரும்ப இதே விஷயத்த பேசுகிற, நீ அங்கே தான் படிக்கணும், எதிர்த்து பேசின உனக்கு அடிதான் விழும் அப்படின்னு அப்பா ரொம்ப கோவமாக பேசிட்டார்.
இந்த இன்சிடெண்ட்டில் இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலான்னா, ஆக்சுவலாக பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா குழந்தைக்கு நல்லது தான் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நிறைய முடிவுகளை அவங்க எடுக்கிறாங்க. ஆனால் அந்த முடிவு நாம் குழந்தைங்க கிட்ட கேட்டு எடுக்கிற முடிவு இல்லை. நாம் நம்மளா நமக்கு எது கன்வீனியன்ட்டு அப்படின்னு பார்த்து தான் நாம் அந்த முடிவுகளை எடுக்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்குறதுக்கு நாம் கடைக்கு போனால் கூட குழந்தைக்கு என்ன ட்ரெஸ்ஸு பிடிக்கும் அப்படிங்கிறத தாண்டி நமக்கு எந்த ட்ரெஸ்ஸு பிடிக்குமோ அதை எடுத்து தான் குழந்தைய போட சொல்லி நாம் நிறைய நேரங்களில் கட்டாயப்படுத்துவோம். ஒரு டாய்ஸை செலக்ட் பண்ணுறதுன்னா கூட நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வாங்கி கொடுத்து தான் நாம் அவங்கள விளையாட பழக்குவோம். அதே மாதிரி ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போனால் கூட குழந்தை கேட்குறத விட்டுட்டு நமக்கு என்ன தோணுதோ அந்த ஒரு சாப்பாடு தான் குழந்தைக்கு வாங்கி கொடுப்போம். ஸோ சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு என்னெல்லாம் வேணுன்றத நாம் அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணாமல் நாமளே முடிவெடுத்துறோம். இந்த மாதிரி நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள்னால அந்த குழந்தைங்க ரொம்ப தனிமையாக வெறுமையாக ஃபீல் பண்ணுறாங்க. நாம் அவங்கக்கிட்ட கேட்காம முடிவு பண்ணுறதால அந்த குழந்தைக்கு என்ன தோணுன்னா, இந்த குடும்பத்தில் நாம் மதிக்கப்படலையோ அப்படின்ற எண்ணம் உருவாகுது. நாம் சின்ன சின்ன விஷயங்களையும் கேட்டு தான் முடிவு பண்ணோம். அப்படி பண்ணும்போது தான் குழந்தைக்கு நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, நான் ரொம்ப முக்கியமானவன் அப்படிங்கிற எண்ணத்தை அது விதைக்கும். எப்பயுமே குழந்தைங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணாமல் எடுக்கக்கூடிய முடிவுகள், நாம் என்ன நினைப்போம், சின்ன குழந்தை தானே அதுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு நினச்சிட்டு நாம் முடிவு எடுத்துக்கொண்டே இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய விருப்பம் ஒவ்வொரு முறையும் வந்து தள்ளப்பட்டுக்கிட்டே போயிட்டுருக்கும் போது அந்த குழந்தைக்கு கண்டிப்பாக என்ன எண்ணம் தோணும்னா, நான் என்னோட வாழ்க்கையில் முக்கியமானவனா இல்லையா? ஒவ்வொரு டைமும் நினைக்கும் போதும் டீனேஜ் டைம்லையும் அடல்ட் ஆகும்போதும் கூட தானாகவே முடிவெடுக்கக்கூடிய அந்த திறன் அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு போயிடுது. ஏதாவது சிக்கலான சூழ்நிலைகள் வரும் பொழுது கூட அவங்க யார்கிட்டையாவது போய் அட்வைஸ் கேட்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு நாம் அவங்கள தள்ளிக்கிட்டே போகிறோம். இந்த மாதிரியான குடும்பத்தில் வளர்கிற குழந்தைங்க தலைவனாக இருப்பதை விட தொண்டனாக இருப்பதையே விரும்புவாங்க. ஒரு நாள் அவன் சொல்லுவான் நம்மக்கிட்டேயே, என்னை சின்ன வயசில் சின்ன சின்ன விஷயங்களில் கூட நீங்கள் முடிவு எடுக்க விடாததுனால எனக்கு வாழ்க்கையே பயமாக இருக்குன்னு. உளவியலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முடிவு எடுக்கிறதுக்கு சான்ஸே கிடைக்காத குழந்தைங்களுக்கு தான் முக்கியம் இல்லைன்னு தோணும். அது அவங்களோட தன்னம்பிக்கையவே பாதிக்கும்.
எல்லா கு விஷயத்துலையும் குழந்தைங்களோட விஷயத்தில் பெற்றோரே முடிவெடுத்துறதுனால பின்னால் குழந்தையோட முடிவெடுக்கிற திறன் குறைஞ்சு போயிடுது. நான் என்ன சொன்னாலும் வேஸ்ட்டு தான் அப்படின்ற எண்ணம் அவங்கள வந்து ரொம்ப டிப்ரெஷனுக்கோ ஒரு பதட்டமான சூழ்நிலைக்கோ தள்ளிட்டு போயிடும். தன்னோட உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளாமலேயே தனக்குள்ளேயே அடக்கிக்கிறதுனால பின்னாடி வர்ற நாட்களில் ரொம்ப அவங்க கோழையாகவோ முரட்டுத்தனமான குழந்தையாகவோ மாறுற சூழ்நிலையை வந்து நாம தான் ஏற்படுத்தி கொடுக்குறோம். இறுதியாக என்ன சொல்லணுன்னா, உங்கள் குழந்தை சொல்கிற ஒவ்வொரு கருத்துக்களையும் நீங்கள் கேளுங்க. உன் கருத்து எனக்கு முக்கியமானதுன்னு சொல்லுங்க. முடிவை எடுக்கிறதுன்றது முக்கியம் இல்லை. முடிவு எடுக்கிற சமயத்தில் பெற்றோராகிய நாம நம்ம குழந்தைங்கள்ட்ட என்ன மாதிரி அணுகுமுறை வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அவங்களோட கருத்துக்களை நாம் புறக்கணிக்கவே கூடாது. உங்கள் குழந்தைகிட்ட பேசுங்க, ஆனால் அவங்க குரலில் பேச விடுங்க. அவங்க குரலாக நீங்கள் பேசாதீங்க. எப்போவுமே நாமே முடிவுகளை எடுப்பதால் குழந்தைங்க அவங்களோட தன்னம்பிக்கையை இழந்து போயிடுறாங்க. இதனால் நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலையை நாம் உருவாக்கக்கூடாது. எப்போ முக்கியமான முடிவுகள் எடுக்கணும்னாலும் குழந்தையையும் உட்கார வச்சு பேசுங்க. அவங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை நாம் பல முறை கேட்டுக்கணும். அப்போ தான் அந்த குழந்தையோட ஆளுமை திறன் இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ இதை ஒரு தடவை தான் முயற்சித்து பாருங்களேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.